அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னோட யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வீட்டில் பெண்கள் கவனிக்க வேண்டிய சில விஷயத்தை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த விஷயங்களை நீங்கள் கவனிச்சிங்கன்னா வீட்டில் தரித்திரம் பிடிக்காது, பர்க்கத்தும் ரஹ்மத்தும் நிறைஞ்சிருக்கும். அப்படி ஒரு 6 விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1, உடுத்திய உடை தைப்பது. நாம் உடம்புல போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை கிழிஞ்சிருந்தால் அப்படியே அதையே தைப்பது கூடாது. 2, ராத்திரியில் வீடு பெருக்கி கூட்டுவது. ராத்திரியில் துடப்பத்தை எடுத்து வீடு பெருக்கக்கூடாது, எல்லாம் காலையில் செஞ்சிடணும். அப்படி ஏதாவது குப்பை இரவு நேரங்களில் இருந்தால் கையால் எடுத்து போட்டுடணும். 3, வெங்காயத்தோல் எரிக்கக்கூடாது. நம்ம குப்பையோட குப்பையாக சேர்த்து வெங்காயத்தோலையும் போட்டுட்டு அப்படியே எரிப்போம், அது கூடாது. வெங்காயத்தோல் நம்ம தனியாக எடுத்து வச்சு தூக்கி போட்டுடணும், அதை எரிக்கக்கூடாது. 4, வீட்டில் ஒட்டடை இருந்தும் அதை சுத்தம் செய்யாமல் இருப்பது. சிலந்தி வேலையை க்ளீன் செய்யாமல் அப்படியே விட்டு விட்டால் அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் இருக்காது. அதனால் வீடு எப்போவுமே ஒட்டடை க்ளீன் பண்ணியிருக்கணும். 5, வீடு பெருக்கி கூட்டிய சுத்தம் செய்த வேஸ்ட்டு குப்பையை வீட்டின் உள்ளேயே சேர்த்து வைப்பது. குப்பைகளை வீட்டின் வெளியே வைக்க வேண்டும், வீட்டுக்குள்ளே சேர்த்து வைக்கக்கூடாது. டஸ்ட்பினில் போட்டு கூட நம்ம வீட்டுக்குள்ளேயே சேர்த்து வைப்போம், அது வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது, வெளியில் வச்சிடணும். 6, உடைந்த சீப்பு வைத்து தலை சீவக்கூடாது. உடைந்த சீப்பு இல்லைன்னா சீப்புடைய பல்லெல்லாம் இடைவிட்டு போனது இப்படி இருக்கும், அந்த மாதிரி சீப்பை வச்சு தலை சீவக்கூடாது, அதை தூக்கி போட்டுடணும். இந்த 6 விஷயத்தையும் நம்ம பெண்கள் கவனித்தால் அந்த வீடு ஐஸ்வர்யம் நிறைந்த வீடாகவும் அந்த வீட்டில் தரித்திரம் இல்லாமலும் இருக்கும். உங்களில் யாராவது இந்த தவறு செய்து கொண்டிருந்தால் அதை திருத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய வீட்டில் பர்க்கத்தும் ரஹ்மத்தும் நிறைந்த வீடாக அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.